Hi friends, welcome to nine office. நம்ம என்ன பார்க்க போனால், GOAT திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஃபைவ் ரிலீஸ் ஆகுதுல. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலாட்டா மீடியாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரொமோஷன் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. GOAT திரைப்படம் ஆயிரத்தி ஐநூறு கோடி வசூல் பண்ணும். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சார் இருக்காரு, இதில் வந்து சிவகார்த்திகேயன் இருக்காரு, இதில் டோனி இருக்கானுங்க, ஏகப்பட்ட ப்ரொமோஷன் ஒர்க் வந்து பண்ணிட்டு இருக்கானுங்க. சரி, ஓகே, எல்லாருமே இருக்கட்டும். தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய விஜயகாந்த் சாராக இருக்கட்டும் சரி, மைக்கு மோகனாக இருக்கட்டும் சரி, பிரசாந்தா இருக்கட்டும் சரி, பிரபுதேவா இருக்கட்டும் சரி, எல்லாருமே இருக்கட்டும், பிரச்சனையே கிடையாது. ஆனால் தனுஷ் அண்ணா ரசிகர்களை வந்து GOAT திரைப்படத்துக்கு புக் பண்ணி அதில் வந்து விஜய் சாரை பார்க்கணும், இல்லை இளைய தளபதி தளபதி கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும் அப்படி எக்ஸைட்மெண்ட் போய் பார்த்து போனீங்கன்னா அங்கே திடீர்னு சிவகார்த்திகேயன் என்ட்ரி கொடுத்தாருன்னா தனுஷ் அண்ணா ரசிகர்களை வந்து கன்ஃபார்மாக எனக்கு என்ன அந்த தனுஷ் அண்ணா ரசிகர்களோட மனநிலை எனக்கு எப்படின்னு தெரியாது. ஏன்னா காண்டில் என்ன வேணால் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா தனுஷ் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவர் தனியாக ஒரு ஒரு ப்ராப்ளம் வந்துன்னு வச்சுக்கோங்க. தனுஷ் அண்ணாக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது எந்த நடிகரும் தனுஷ் அண்ணாக்கு சப்போர்ட் பண்ணி நின்னதில்லைங்க. தனுஷ் அண்ணாக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது எந்த நடிகரும் சப்போர்ட் பண்ணதில்லை. ஆனால் தனுஷ் அண்ணா வந்து தனுஷ் அண்ணா ரசிகர்களை வந்து மற்ற ரசிகர்கள் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. விஜய் சார் ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது சரி, சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் இருக்கட்டும் சரி, அஜய் சார் இருக்கட்டும் சரி, எல்லா ரசிகர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் அப் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ரசிகர்களை வந்து என்ன போல் வாழ்க்கை நினைக்கிறோம், ஆனால் அவங்க பதிலுக்கு அந்த மாதிரி நினைக்க மாட்றாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி தான் வந்து கொஞ்சம் மனசில் உறுத்தலாக இருக்குது. ஸோ செப்டம்பர் ஃபைவ் படம் ரிலீஸ் ஆகுது. ப்ரொமோஷன் ஒர்க் பண்ணுங்க, தப்பு இல்லை. இதே படத்தை வந்து நம்ம தனுஷ்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நடிகர் சின்ன நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா ஆலாத்தே ஆலாத்தே அந்த பாட்டை நீங்கள் கே ஆக்சுவலாக கேட்டிருப்பீங்களா, எத்தனை தனுஷ் ஃபேன்ஸ் கேட்டிருப்பீங்கன்னு தெரில. ஸோ தனுஷ்னோட வாய்ஸ் அந்த சாங் வந்து திங்க் மியூசிக்கில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து தனுஷ்னா நடிக்கலை, தனுஷ்னா வந்து பாடியிருக்காங்க. ஆனால் அது ஒரு சின்ன ஒரு ஆக்டர் டவுன் டு எர்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்னா பண்ணியிருக்காங்க. இதே மற்ற நடிகர் வந்து தெரியாத ஒரு ஆக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடியிருப்பாங்களா கேட்டால் பாடியிருக்கவே மாட்டாங்க, இஷ்யூஸ் இஷ்யூஸாக இருக்கும். ஸோ தனுஷ்னா பாடுறாங்க. ஸோ அதுதான் வந்து தனுஷ்னா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எல்லாத்தையும் உயர்த்தணும்னு நினைக்கக்கூடிய ஒரு எண்ணமாக எண்ணம் கொண்ட நடிகராக இருக்கார், டவுன் டு எர்த்தாக இருக்கார் சினிமா ஃபீல்டில் வந்து. ஸோ எனக்கு என்னன்னா, கடைசி விவசாயி திரைப்படத்துக்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னா படம் சூப்பராக போயிருக்கும். நீங்கள் வந்து வாரிசு துணிவு சண்டை போடுறீங்க, ஆனால் கடைசி விவசாயி வந்து கோட்டை விட்டுட்டீங்க அப்படின்னு ஹெச் வினோத் சார் சொல்லியிருப்பாரு. ஸோ அதே மாதிரி தான் சொல்கிறேன், தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா கங்குவா திரைப்படம் மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவாகிற திரைப்படம். ஸோ அந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே சப்போர்ட் பண்ணலாம். ஏன்னா டூ பாயிண்ட் ஜீரோக்கு அப்புறம் அதிகமான பொருட்செலவு உருவாக்குற திரைப்படம் கங்குவா திரைப்படம் தான். அது வந்து நம்ம உண்மையாக நம்ம ஒத்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் GOAT திரைப்படமாக இருக்கட்டும் சரி, வேட்டையனாக இருக்கட்டும் சரி, மற்ற திரைப்படங்களாக இருக்கட்டும் சரி, எல்லா திரைப்படத்துக்கும் தனுஷ் ஃபேன் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் தனுஷ் அண்ணாக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது எந்த நடிகரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ சிவகார்த்திகேயன் அந்த படத்துலவே GOAT திரைப்படத்தில் ஒரு இன்ட்ரோ இன்ட்ரோ கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல தனுஷ் ஃபேன்ஸ்லாம் கன்ஃபார்மாக எனக்கு தெரிஞ்சு செருப்பு பிறந்தாலும் பாருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு மன உளைச்சல் ஆக ஆளாக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இப்போ புறநானூறு திரைப்படம் சிவகார்த்திகேயன் சார் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த புறநானூறு திரைப்படத்தை வாங்குறது தான் தனுஷ்னா கூட ப்ரைவேட் ஃபங்க்ஷன் அந்த ப்ரைவேட் பார்ட்டி வந்து அட்டன் பண்ணியிருப்பாரோ, ஒருவேளை அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் மீட் பண்ணியிருப்பாரோன்ற ஒரு கேள்வி கூட எனக்கு வருது.
ஸோ எல்லாத்தையும் வந்து தனுஷ்னாவை பார்த்து காப்பீடு, தனுஷ்னா இருக்குது எல்லாத்தையும் பிடுங்குறது, கடைசி தனுஷ்னா தான் வந்து வளர்த்து விட்டேன்றது சொல்கிறது, சொல்லிவிட்டு அதே வந்து என்னை நிறைய பேர் அப்படி சொல்லியிருக்காங்க, நீங்களே மட்டம் தட்டுறது, அதுக்கு வந்து ஒரு ரெக்வஸ்ட்டு மன்னிப்பு மாதிரி ஒரு பப்ளிக்காக வந்து கேட்குறது. ஸோ இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் தனுஷ்னா ரசிகர்களே. ஸோ மேலும் நம்ம சேனல் பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐகான் லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.